அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஒரு awareness video தான். ஸோ நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம், அதே மாதிரி உணவு முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை வளர்ப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து awareness video அப்படிங்கிறதும் நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு எதெல்லாம் வந்து ஒரு ஆதங்கத்தை என்னால வெளியே எங்கேயும் சொல்ல முடியாது அப்படிங்கிற பட்சத்துல உங்ககிட்ட நான் வந்து பேசுறதுல எனக்கு ஒரு மன சாந்தி கிடைக்கும் அப்படிங்கிறதானே தவிர மற்றபடி வந்து நம்ம எல்லாருக்கிட்டையுமே கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த பதிவுல என்னுடைய கருத்துக்கு உங்களுக்கு உடன்பாடு இருக்கு அப்படின்னாலும் நீங்க comment பண்ணலாம். அதே மாதிரி முரண்பாடு இருந்தாலும் நீங்க comment பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க வந்து share பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேச போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் இஷ்யூஸ் தான். அந்த திருப்பூர்ல வந்து அந்த பொண்ணு வந்து இறந்து போனாங்களே தற்கொலை பண்ணி, அந்த வார்த்தையை சொல்லக்கூட எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு. ஸோ எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை தீர்வு இல்லைன்னு சொல்லி நம்ம ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நம்ம பெரியவங்களாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அந்த பொண்ணை பத்தி நான் எதுவுமே பேச போறது இல்லை. அவங்க எடுத்த முடிவு சரியா தவறா அதெல்லாம் வந்து எனக்கு தேவை கிடையாது. ஏன்னா அது வந்து அவங்களோட முடிவு, ஆனா அது தவறான முடிவுன்னு நான் இப்பவும் அழுத்தி சொல்றேன். இறந்தவங்களை பத்தி நம்ம வந்து விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது. அதே மாதிரி இறந்தவங்க குடும்பம் இப்ப துக்கத்துல இருப்பாங்க, திரும்ப திரும்ப அதை பத்தி பேச வேணாம் அப்படிங்கிறதுனால ஜென்ரலா ஒரு விஷயம் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு முரண்பாடுகள் இருந்துகிட்டு தான் இருந்தது. ஸோ நான் என்ன பாக்குறேன்னா, பெண்கள் மட்டும் கஷ்டப்படுற மாதிரி அப்படின்னு கிடையாது, ஆண்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, பெண்கள் வந்து ஆண்களை வந்து ஆள் வச்சு அடிச்சு கொல்றது, ஒரு தவறான பழக்கத்தினால வந்து மருந்து வச்சு வீட்டுக்காரரை வந்து கொலை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டிங்கிறத, அதாவது ஒரு பாலின சமத்துவம் அப்படிங்கிறது படிப்பு, வேலை வாய்ப்பு, ஒரு நிறுவனம் பண்றதுல, ஒரு டேலண்ட்டை வளர்த்துக்கிறதுல இருக்கணுமே தவிர கொலை பண்றது, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இழிவா பேசுறது, அவங்கள வந்து தரக்குறைவா நடத்துறது, இது ஆண்களுக்குமே நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் ஆண்கள் வந்து வெளியே சொல்லாம கூட இருக்கலாம். ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர், ஒரு ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவர் கூட என்னுடைய வந்து மன உளைச்சலுக்கு என்னுடைய மனைவி தான் காரணம்னு சொல்லி லைவா வந்து வீடியோ போட்டே வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை பண்ண விஷயம்லாம் இருந்தது. அவங்கள கூட அரெஸ்ட் பண்ணாங்க அந்த பெண்மணியை. குழந்தைய வந்து கொல்றது, நம்முடைய தகாத உறவுக்கு குழந்தை ஒரு தடையா இருக்கு அப்படிங்கிறதுக்காக குழந்தைய வந்து கொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு social media நம்ம வந்து எதுக்காக ஓபன் பண்றோம் அப்படின்னா, நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். தெரியாத விஷயங்கள் என்னென்ன, நல்ல நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், நம்ம டேலண்ட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இப்ப வந்து ஒரு பிளாக் சேனலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம போற பிளாக் சேனலே எடுத்துக்கோங்க. பூஜை வந்து எல்லாருமே பண்றாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பூஜையில வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணி பார்ப்போம், இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரும். அவங்க வீட்டை வந்து அந்த மாதிரி மாத்தி வச்சுக்குவாங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ஒரு பாசிட்டிவா வைப் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அதை செஞ்சு கத்துக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய வந்து கைத்தொழில் வந்து சொல்லி தருவாங்க. இந்த ஆரி ஒர்க் பண்றது, அப்புறம் வந்து கைவினை பொருட்கள் செய்யறது, இதெல்லாம் வந்து இருக்கும்.
அதே மாதிரி மோட்டிவேஷன் வீடியோன்னு சொல்லி போடுவாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஒரு வேலைக்கு போறேன், நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி வேலைக்கு போனேன், இந்த மாதிரி என்ன ஜேர்னி இருந்தது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் அதிகமா பரவுறனால இதனால என்ன சமூகத்துக்கு நல்லது சொல்ல வரோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் வந்து சேனல்ஸ், நிறைய சேனல்ஸ் வந்து அதை போய் பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து திரும்ப திரும்ப அதையே போட்டு மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மனசுல வந்து பதிஞ்சு அது எப்ப அழியாத வரைக்கும் அதை வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை வந்து ஒரு தீர்வு இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா, என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தியா இருந்துட்டு கடைசியா வந்து அவன் வந்து எதுவுமே ஒரு ரெண்டாவது திருமணம் கூட பண்ணிக்க முடிவெடுக்காம வந்து இறந்து போயிட்டா, ரொம்ப பெருமையா இருக்குன்னு அவங்க அப்பா சொன்னதா வந்து சொல்றாங்க. அது மாதிரி சொன்னாரா என்னன்னு தெரியாது. ஆனா வந்து அப்படி சொல்லியிருந்தா ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் தான் அது. ஏன்னா நம்ம படிக்க வச்சது, அதாவது 300 பவுன் நகை போட்டு 70 லட்சம் காரு, அதுக்கப்புறம் 2.5 கோடியில கல்யாண செலவுன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு ஒருத்தவங்க செலவு பண்ணி பொண்ணை வந்து ஆசாசையா வளர்த்தவங்களுக்கு அந்த பொண்ணுக்கான தைரியத்தை ஏன் கொடுக்கல, அந்த நம்பிக்கை ஏன் கொடுக்கலங்கிறதான் என்னுடைய கேள்வி. இப்ப நம்பிக்கை எப்படின்னா, இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன்ல நிறைய பெண் பிள்ளைகள் வராங்க. எங்க இன்ஸ்டியூஷன்ல நான் சொல்லுவேன், நீங்க வந்து ஆரம்பத்துல வரும்போது பேசிக் தான் கத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் எலாபரேட் ஆகும்போது கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். இதை வந்து நீங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியாது. 1 ஹவர் கிளாஸ் போனவங்க இப்போ 1.5 மணி நேரம் லேட்டா வராங்க, 1.5 மணி நேரம் கழிச்சு வராங்களேன்னு சொல்லி கேட்கும் போது அவங்களுக்கு தெரியாது. நீ போய் பேரண்ட்ஸ்ட சொல்லு, முத வந்து நான் இது மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப வந்து சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, நான் வந்து அதனால கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்மளோட கான்டாக்ட் நம்பரையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஏதாவது எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொன்னீங்கன்னா பெத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கரெக்டா வந்து நம்ம கிட்ட எல்லாமே வந்து share பண்ணுவாங்க, நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி பெத்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும். உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் என்கிட்ட முத வந்து சொல்ற அளவுக்கு அந்த பிரச்சனைக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கறது பெத்தவங்களோட முக்கியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு கேரக்டர்னே நான் சொல்லுவேன். அது பேசிக் கேரக்டர். எல்லா இப்ப வந்து எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன பையன் யோகி வந்து பாத்தீங்கன்னா 4வது தான் படிக்கிறான். ஆனா அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனதுல இருந்தே நான் சொன்ன விஷயம் என்னன்னா, நீ என்ன பண்ணாலும் சரி என்கிட்ட சொல்லு, அம்மா வந்து உடனே வந்து எதுக்கும் அடிக்க மாட்டேன், ரியாக்ட்லாம் பண்ண மாட்டேன், நீ என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லிடு, அம்மாட்ட நீ எது சொன்னாலுமே உன்னை வந்து சாமி வந்து உன்கிட்ட வந்து உன்னை மன்னிச்சிடும், தப்பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிதான் சின்ன பிள்ளைங்கிட்ட நம்ம சொல்லி வளர்த்துருக்கோம். ஸோ என்ன பண்ணாலுமே அவன் தப்பே பண்ணாலுமே கொஞ்ச நேரம் வந்து அமைதியாவே இருப்பான். கொஞ்ச நேரம் நைட்லாம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா நான் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டேன், கிளாஸ்ல வந்து என்னை வெளியே நிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சேட்டை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். அப்ப வந்து நம்ம அடிச்சோம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்த நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. நான் ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டேன், எனக்கே தெரியாம. அப்புறம் தான் யோசிச்சேன், நம்ம ரியாக்ட் பண்ண பண்ண அந்த பிள்ளைங்க வந்து நம்ம கிட்ட வந்து எதுவுமே சொல்லாது, அப்புறம் எப்படி நமக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறனால இப்ப வந்து ரொம்ப வந்து அவன்கிட்ட ரொம்ப பொறுமையா சில விஷயங்கள்லாம் பேசுறேன். பெத்தவங்க வந்து பிள்ளைங்கள்ட்ட நிறைய பேசுங்க. அவங்க போன்ல முதல் லாக் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து பர்சனல் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு போன்ல friend ஆப்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க, அதுல என்னன்னு எனக்கு தெரியல.
பக்கத்துல இருக்கவங்க அம்மா அப்பாட்ட பேசாத விஷயத்த, சுத்தி இருக்க நண்பர்கள்ட்ட பேசாத விஷயத்த, சொந்தக்காரங்கள்ட்ட பேசாத விஷயத்த ஒரு ஆப் மூலமா எப்படி நம்ம நம்பி எல்லா விஷயத்தையும் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு மோசமான ஆப்னு சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இளம் பெண்கள், இளம் அந்த வாலிப அந்த வயசுல இருக்கிற அந்த பசங்க வந்து இது ரொம்ப வந்து அடிக்ட் ஆகுறாங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து நடக்குது. இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு 3 நாள் பழக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பழகி அதுக்கப்புறம் தப்பான உறவுக்கு போய் நிறைய கொலைகள், தற்கொலைகள் நடந்துற மாதிரிலாம் நிறைய நியூஸ்லாம் வருது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்லா வந்து இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சவங்களுக்கு அந்த பெண் வந்து முதல் தடவை சொல்லும் போதே அவங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு என்னன்னு விசாரிச்சிருக்கணும். இல்ல உனக்கு வந்து நீ உட்காந்து பேசியிருக்கணும் பெரியவங்க, அது வரைக்கும் கொஞ்சமாவது நீ கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துக்கணும் அந்த பொண்ணுக்கு, நீ இங்கேயே இரு. அப்படியே வந்து அந்த பையன் வந்து கூப்பிட்டு இருந்தாலுமே நீ வந்து இல்ல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கனால கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசணும் இல்லையா? அந்த பேசுறதுங்கிறது இப்ப குறைஞ்சு போச்சு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வேலைதான் பெருசா தெரியுது, மத்தவங்களோட பிரச்சனை வந்து பெருசா தெரியறது இல்ல. ஆனா நம்ம பெத்த பிள்ளைங்களோட பிரச்சனையோட நம்ம பெருசா நினைக்கல அப்படின்னா எப்படி நம்ம வந்து நல்ல பெற்றோரா இருக்க முடியும் அப்படிங்கறத என்னோட கேள்வி. சோ வந்து உங்க பிள்ளைங்கள்ட்ட நீங்க வந்து நல்லா படிக்கணும், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், இவனை விட நீ நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்றதை விட நான் என் பிள்ளைகள்ட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மத்த பசங்க எல்லாம் பண்றதெல்லாம் வந்து சரியா இருக்காது, எல்லாரும் பண்றதுனால அது சரியாவும் ஆயிராது. 100 பேர் தண்ணி அடிச்சானா 100 பேரும் பண்றது சரி கிடையாது, அது தப்பு தான். ஒருத்தன் தண்ணி அடிக்காம இருக்கானா அவன் கரெக்டா இருக்கானா அதான் சரி, அதை நீ ஃபாலோ பண்ணு அப்படிங்கறதான் என் பிள்ளைக்கு நான் சொல்றேன். ஏன்னா நான் வந்து ஆண் பிள்ளையை பெற்றிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை சொசைட்டில ஒரு நல்ல நேம் வந்து எங்களுக்கு வாங்கி தரணுங்கிறதான் எங்களுடைய ஒரு பெரிய கனவு. அவன் வந்து கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நான் சொன்னதில்லை. நீ நல்ல வந்து ஒழுக்கத்தை முத கத்துக்கோ, ஒழுக்கம் தான் ஃபர்ஸ்ட். டிசிப்ளின் மட்டும் இருந்தாதான் நம்மளால எங்க போனாலும் நேருக்கு நேரா பார்த்து பேச முடியும். நான் வந்து இப்ப எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சில விஷயம் பேசுவேன். அது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவப்படுறாங்க, இவங்க எதிர்த்து பேசுறாங்க, இவங்க ரொம்ப வந்து இது பண்றாங்க அது பண்றாங்க. கரெக்டா இருக்கவங்க அப்படிதான் பேசுவாங்கிறத நீங்க வந்து குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. டீச்சரே வந்து உன்னை தப்பான இதுக்காக உன்னை வந்து திட்டுறாங்க அப்படின்னா, நீ பண்ணா தப்புக்கு திட்டுறாங்க அப்படின்னா நீ வந்து கேளு, நான் அந்த மாதிரி தப்பு பண்ணலன்னு சொல்லி அடிச்சு பேசு. அப்பயும் அவங்க கேட்கலன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லு, நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி நாங்க நிறைய தடவை யோகி டீச்சருக்கு கால் பண்ணி நிறைய பேர் நாங்க பேசிடுவோம், எல்லாமே சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மார்க் தான் செகண்டரி, முதல்ல டிசிப்ளின் தான் முக்கியம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்கள்ட்ட பேசுங்க. நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்க வந்து குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்க, உட்கார்ந்து பேசுங்க முத, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, ஸ்கூல்ல என்ன, யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேர் என்ன, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்லாம் கான்டாக்ட் எல்லாம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அவங்க யார் கூட பழகுறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லுதுன்னா முத அந்த குழந்தைய திட்டாம அந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் என்னங்கிறத யோசிச்சு அதுக்கப்புறம் நீங்க பாருங்க. நீங்க வந்து குழந்தைய குழந்தையாவே பாப்பீங்க. ஆனா அந்தந்த ஏஜுக்கு உரிய அந்தந்த மாற்றங்கள், ஹார்மோன் சேஞ்சஸ், அந்த மனசுல வர சேஞ்சஸ் எல்லாமே வரதான் செய்யும். ஏன்னா நம்மளும் அதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்போம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணி குழந்தைங்கள்ட்ட நல்லா நிறைய பேசி, எங்க போனாலும் குழந்தைங்க வெளியிடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. அப்பா அம்மா தான் ஃபர்ஸ்ட் குருநாதரே. அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மாட்ட தான் எல்லா குழந்தைங்களும் கத்துக்கும். ஒரு குழந்தை மோசமா இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வந்து அப்பா அம்மாட்ட தான் கத்துக்கும். இப்ப அடம் பண்ணுது அப்படின்னா அது என்கிட்ட இருந்து கூட வந்திருக்கலாம். சோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். ஒரு குழந்தை வளரும் போது பெற்றோரும் வளர்றோம் அப்படிங்கறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சோ அதை வந்து நீங்க பார்க்காதவங்க பாருங்க. ஒரு குழந்தை மட்டும் வளர்றது இல்ல, கூடவே வந்து நம்மளும் நம்ம எடுத்தோடனே பேரண்ட்ஸா யாருமே பிறக்கிறது இல்ல. ஒரு குழந்தை நம்மளும் ஒரு குழந்தையா இருந்தா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி ஒரு பேரண்டா இருப்போம். அந்த பேரண்ட்ல மெச்சூரிட்டி லெவல் எப்படி இருக்குங்கிறதும், நம்ம எந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து இப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து ஓரளவு மெச்சூர்டா ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய ஐக்கியூ லெவல் முதல் கரெக்டா இருக்கா, ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற கெப்பாசிட்டி நம்ம கிட்ட முத இருக்கா அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கணும் அப்படிங்கறதா இந்த வீடியோ மூலமா நான் சொல்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.